விழுப்புரம் மாவட்டம் பஞ்சமாதேவி திமுக ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் ஊராட்சி நிதியில் முறைகேடு செய்துள்ளதாக வார்டு உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே உள்ள பஞ்சமாதேவியில் செல்வம் என்பவர் ஊராட்சி தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை கலந்தாலோசிக்காமலும் திட்டப்பணிகளை மேற்கொள்வதாகவும் ஊராட்சிக்கு ஒதுக்கும் நிதியில் முறைகேடு செய்வதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. ஊராட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வார்டு உறுப்பினர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
இதே போல் தலைவர் அவரே கையெழுத்து போட்டு ரியல் எஸ்டேட்டை அப்ரூவல் வாங்கிட்டார். தீர்மானம் போட்டு அவரே கையெழுத்து போட்டு தீர்மானம் நிறைவேற்றிட்டார். என்கிட்ட கையெழுத்தே வாங்கலை.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.